Welcome to Swastik Samayal. நாம் இன்றைக்கி நியூ இயர் ஸ்பெஷலாக ராகி புட்டு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. என்னடா நியூ இயர் அன்னைக்கு ராகி புட்டு செய்கிறாங்களேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. இது ரொம்ப ஹெல்த்தியான அட் the same time ரொம்ப டேஸ்டியான ஃபுட்டுங்க. இதோட நன்மைகள் என்னென்னு நான் வீடியோ கண்டோவில் சொல்லிட்டு வரேன். நீங்கள் அதை அதையும் கவனமாக நோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ராகி புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ராகி மாவு இரநூத்தம்பது கிராம் எடுத்து வச்சுக்கோங்க. அதோட உப்பு அரை ஸ்பூன் ஒரு டம்ளரில் கலந்து வச்சுக்கோங்க. ஏன் டம்ளரில் உப்பு கலக்கிறோம்னா அப்போ தான் வந்து ராகி மாவில் ஈவனாக உப்பு ஸ்ப்ரெட் பண்ண முடியும். அதனால தான். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தொளிச்சு தொளிச்சு நீங்கள் பிசைஞ்சு விட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா தண்ணி அதிகமாக போயிடக்கூடாது. அது இல்லாமல் கட்டி இல்லாமல் நம்ம பிசையணும். இப்போ பாருங்கள், நல்லா கட்டி இல்லாமல் ராகி மாவை பிசைஞ்சு வச்சுக்கிட்டோம்.
இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க.
அடுத்து கொதிக்கிறதுக்குள்ளார இட்லி பிளேட்டில் நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற ராகி மாவை எடுத்து வச்சுருங்க.
அது
இப்போ பாருங்கள், எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இதோட டேஸ்ட்டே வந்து கட்டி இல்லாமல் நம்ம பிசைகிறதுல தாங்க இருக்குது. ஸோ நல்லா கவனமாக கட்டி இல்லாமல் பிசைஞ்சு இப்படி எடுத்து வச்சுக்குங்க. இப்போ பாருங்கள், எடுத்து வச்சாச்சு. நம்ம அதுக்குள்ளேயே நம்ம அரைக்கிற பொருளெல்லாம் அரைச்சிடலாம். அதுக்கு தேவையான நிலக்கடலை நூறு கிராம் எடுத்துக்குங்க. ஏலக்காய் மூணு. இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி வச்சுக்கலாம். அடுத்து திருவுண தேங்காய் அரை மூடி எடுத்து வச்சுருக்கோம். அடுத்து நாட்டு சர்க்கரை இரநூறு கிராம். இதெல்லாம் நம்ம லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், இட்லி பாத்திரம் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம பிளேட்டில் இருக்கிற ராகி மாவு வச்சுட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிடலாம். இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் வெந்தால் போதுங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் தான் பிளேட் வச்சுருக்கோம். அதனால் பதினஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ரா இந்த ராகி மாவை ஒரு வாணலியில் கொட்டி நல்லா கட்டி இல்லாமல் உடச்சி விட்டுக்குங்க. கொஞ்சம் கூட கட்டி வந்துடக்கூடாதுங்க. நல்லா கட்டி இல்லாமல் உடச்சி விட்டுக்குங்க. இந்த ராகி மாவுக்கு கேழ்வரகு இன்னொரு பேரும் உண்டுங்க. இப்போ நல்லா க கட்டியில் கடைச்சி விட்டாச்சுங்களா. அடுத்து நான் பொடியாக வச்சுருக்கிற நிலக்கடலை பவுடரை சேர்த்துக்கலாம். அடுத்து திருவுண தேங்காய் அதையும் சேர்த்துக்குங்க. அடுத்து மூணாவதாக நம்ம எடுத்து வச்சுருக்க நாட்டு சர்க்கரையுமே ராகி மாவோட சேர்த்துக்குங்க.
ஆல்ரெடி நம்ம நடக்கடலை யூஸ் பண்ணிக்கிறனால அதிலே இனிப்பு சுவை இருக்கும். அதனால் இரநூறு கிராம் போதும். இல்லை இன்னும் இனிப்பு சுவை வேணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் ராகி மாவுக்கு ஈக்குவலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மூணையுமே ஈவனாக நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க ராகி மாவோட. இந்த ராகி மாவில் அவ்வளவு சத்து இருக்குது. கால்சியம், இரும்பு சத்து, நார் சத்து, இது மாதிரி சத்துக்கள்லாம் இருக்கிறனால நம்ம எலும்போட ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே உறுதுணையாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் ரத்த சோகை இருக்கிறவங்களுக்குமே இந்த ரத்த சோகை தடுக்கிற சக்தி இதில் இருக்குது. முக்கியமாக கர்ப்பிணி பெண்களுக்கு இது ரொம்பவே நல்லது. பாருங்கள், நம்ம எல்லாம் ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான ஹெல்த்தியான ராகி புட்டு ரெடி ஆயிருச்சு. இது நம்ம எல்லார் வீட்லேயும் செஞ்சு சாப்பிட்டு ஆரோக்கியமான ஒரு வாழ்வை வாழலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். சரிங்க, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.